காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 102. ஆலயமும் ஆஸ்பத்திரியும். மனிதர்களுக்கு சேவை செய்வதே பகவானுக்கு செய்கிற பூஜை. தனியாக பகவத் தியானம் பூஜை எதுவும் வேண்டாம் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் சிலர் கோயில்கள் முதலிய வழிபாட்டு இடங்கள் வேண்டியதில்லை என்றும் அவற்றை வைத்தியசாலைகளாகவும் பள்ளிக்கூடங்களாகவும் மாற்றிவிட வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். மனிதர்களுக்கு ஆறுதல் தருவது, நோய் பிணி போக்குவது, கல்வி அறிவு தருவது எல்லாம் பரம உத்தமமான பணிதான். அதில் பகவான் நிச்சயமாக பிரீத்தி அடைகிறான் என்பதும் ரொம்ப உண்மைதான். ஆனால் யோசித்து பார்க்கும்போது மனித சேவையே பகவத் சேவை என்பதையே திருப்பி வைத்து சொல்வதும் ரொம்ப உண்மை என்று தெரிகிறது. அதாவது பகவத் சேவை செய்வதும் மனிதர்களின் நன்மைக்காகத்தான் என்று தெரிகிறது. அதுவே மற்ற சமூக சேவைகளை விட மனிதனுக்கு நிரந்தர நலனை தருவதாகும். ஆஸ்பத்திரிகளில் நோயாளிகளை சொஸ்தம் செய்து அனுப்புகிறோம். அப்புறம் அவர்கள் நல்லவர்களாக வாழ வேண்டாமா? லோகத்துக்கு கெடுதல் செய்கிறவர்களாகவும் தங்களுக்கே அனர்த்தம் செய்து கொள்பவர்களாகவும் அவர்கள் இருந்தால் அவர்களை சொஸ்தப்படுத்தியதன் பயனை நாம் அடைய முடியுமா? புத்தி கோளாறு உள்ளதாக சொல்லப்படும் பலரை என்னிடம் அழைத்து வந்து சொஸ்தப்படுத்த வேண்டும் என்று கேட்கிற போது நான் இந்த ரீதியில்தான் உள்ளுக்குள் நினைத்து கொள்கிறேன். அதை அப்போது அவர்களிடம் சொன்னால் என்னிடம் ஆறுதல் தேடி வருகிறவர்களுக்கு மனசு கஷ்டப்படும். அதனால் சொல்வதில்லை. இப்போது பொதுவாக சொல்கிறேன். புத்தி பூர்வமாக ஒரு தவற்றை செய்தால் தான் அது பாபமாகிறது. ஆனபடியால் புத்தி தங்கள் வசத்திலேயே இல்லாமல் சித்தப்பிரமை பிடித்தவர்கள் செய்கிற எந்த செயலிலும் பாபம் இல்லை. ஏதோ பூர்வ பாபத்துக்காக அவர்கள் இப்படி ஆகியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது அவர்களுக்கு பாபம் இல்லை. நாம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது போல் சித்தப்பிரமை பிடித்தவர்கள் பேசுவதில்லை. மனசில் எது வருகிறதோ அதையே சொல்கிறார்கள். ஏன் இவர்களையும் சொஸ்தப்படுத்துவது என்கிற பெயரில் மற்றவர்களைப் போல் ஆக்கி இவர்களுக்கு பாபம் சேரும்படியாக பண்ண வேண்டும் என்று எனக்கு தோன்றுவதுண்டு. ஆஸ்பத்திரி வைத்து உடல் வியாதியை தீர்ப்பது போதாது. நோயாளிகளது மனசில் கெட்ட எண்ணங்கள் என்ற வியாதி இல்லாமல் செய்வதே அதைவிட முக்கியம். இவ்வாறேதான் பள்ளிக்கூடம் வைத்து படிப்பை விருத்தி செய்கிறோம். படித்து வெளிவந்தவர்கள் யோக்கியர்களாக இல்லாவிட்டால் பள்ளிக்கூடம் வைத்த பயன் நமக்கு ஏது? பக்தி, கட்டுப்பாடு, தியாகம் முதலானதுகள் இல்லாமல் படிப்பால் வெறும் புத்தியை மட்டும் வளர்த்து கொண்டால் சாதுரியமாக அயோக்கியத்தனங்கள் செய்தும் தப்பித்துக் கொள்வதற்குத்தான் வழியாகிறது. வித்யாசாலையோடும் வைத்தியசாலையோடும் மனுஷனின் வாழ்வு முடிந்து விடுகிறதில்லை. அவன் நல்லவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் லட்சியம். இப்படி நல்லவன் ஆக்குகிற நிலையங்களாக ஆலயங்களும் ஆஸ்பத்திரி, ஸ்கூல் போலவே ஆஸ்பத்திரியை ஸ்கூலை விடவும் அவசியம் இருக்கத்தான் வேண்டும்.
நாம் நல்லவராவதற்காக பகவத் தியானம், பூஜை இவைதான் அவசியம் இருக்க வேண்டியவை. மனிதனின் உடம்புக்கு ஆரோக்கியம் தருவது, புத்திக்கு படிப்பு தருவது, அவனுடைய தரித்திரத்தை நீக்கி செல்வ சுபிக்ஷம் தருவது எல்லாவற்றையும் விட அவனை பகவானிடம் சேர்ப்பதே பேருபகாரம். நாமும் பகவானிடம் மனசை செலுத்தி தியானம், பூஜை இவைகளை அனுஷ்டித்தால்தான் மற்றவர்களை இவற்றில் ஈடுபடுத்த நமக்கு யோகியதை உண்டாகும். அப்போதுதான் நாம் செய்கிற பரோபகாரம் சக்தியோடு பலன் தரும். மனிதனையே தெய்வமாக நினைத்து அவனுக்கு சேவை செய்வது சிலாக்கியம்தான். ஆனால் நாம் அப்படி நினைப்பதோடு நிற்காமல் அவனே உண்மையாக தன் தெய்வீகத்தை கொஞ்சமாவது தெரிந்து கொள்ள நாம் ஆலயங்களை அவசியம் பேண வேண்டும். நல்லவனாவதற்கு பக்தி தேவையில்லை என்று ஒரு வாதம். ஆனாலும் நடைமுறையில் பலவிதமான சுயநல ஆசைகளால் ஆட்டி வைக்கப்படுகிற ஜீவனை பரிசுத்தப்படுத்துவதற்கு பக்தியை போன்ற சாதனம் வேறு இல்லவே இல்லை. பகவான் என்று ஒருவன் சர்வ சாட்சியாகவும் சர்வசக்தனாகவும் இருந்து கொண்டு நம் கர்மங்களுக்கு பலன் தருகிறான் என்கிற பயபக்தி உணர்ச்சிதான் யுக யுகாந்தரமாக மனிதனை தர்ம மார்க்கத்தில் நிறுத்துவதற்கு பெரிய ஊன்றுகோலாக இருந்து வந்திருக்கிறது. பக்தியின் லட்சியம் நல்லவனாக ஆக்குவது மட்டுமல்ல, நமக்கு காரணமான சக்தியை தெரிந்து கொண்டு அதற்கும் நமக்கும் பேதமில்லை என்ற பரம ஞானத்தை அடைந்து சம்சார சுழலில் இருந்தே தப்புவதே பக்தியின் லட்சியம். அதோடு வெளி உலகத்துக்கு நல்லவனாக நடக்கவும் கூட அதுவே வேறெந்த உபாயத்தையும் விட மிகுந்த சக்தியுடன் உதவி புரிகிறது. கோபுரம் கட்டி எல்லார் கண்களிலும் பட வைத்து பகவானை ஞாபகமூட்டுவதை விட பெரிய சமூக சேவை இல்லை.